ஓம் சக்தி கடலூர் மாவட்டம் வேப்பூர் தாலுகா செல்லியம்மன் நகரை சார்ந்த ராஜேஷ் மணிமேகலை தம்பதிகள் திருமணமாகி ஓராண்டு ஆண்டு காலம் மலலிச்செல்வம் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து மூன்று அமாவாசை தும்ப பட பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு மூணாவது மாதமே நம்ம சேலத்து மகமாயி மனமிறங்கி கருவை தக்க வச்சு நம்ம ஆலயத்துல பழகாப்பு வைபவம் நடத்திக்கிட்டாங்க இவங்களோட குழந்தை அங்கத்துல கழுப்பணி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து நம்ம சேலத்து மகமாய் சுக பிரசவத்தை ஈடு எடுத்து கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன் இந்த வீடியோ பார்க்கின்ற சேலத்து மகமாய் பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேரும் வேண்டிக்கங்க ஓம் சக்தி பராசக்தி கண்டிப்பா உங்களுக்கு தெரியும் இன்ஸ்டாவில பாத்துட்டு வந்தீங்க வந்து மூணாவது மாசமே அம்மா கருவை தக்க வச்சிருக்காங்க அம்மாவை பத்தி என்ன நினைக்கிறீங்க சந்தோஷமா உங்களை போல அம்மாவை தேடி வர அத்தனை பேத்துக்கும் மழலி செல்வம் கொடுக்குன்னு அம்மாட்ட வேண்டிக்கங்க எந்த ஒரு குறையும் இல்லாம சுகப்பிரசவம் அம்மா ஈடு தருவாங்க மூன்றாவது மாதம் குழந்தையோட வந்து மீண்டும் நம்ம பக்தர்களை முன்னாடி சாட்சி அணிக்கலாம் ஓம் சக்தி